நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் உனை, என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் உனை, நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். சாகித்யம் நீயாக சங்கீதம் நானாக வாழ்கின்ற நம் ஜீவிதம். சாகித்யம் நீயாக சங்கீதம் நானாக வாழ்கின்ற நம் ஜீவிதம். சங்கீதம் இல்லாத சந்தோஷம் வேறேது, சாரீரம் என் சீதனம். சங்கீதம் இல்லாத சந்தோஷம் வேறேது, சாரீரம் என் சீதனம். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் உனை, நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன்.
என் வீடு பொன் கோயில் உன் நாமம் என் நாவில் நாள்தோறும் இசையர்ச்சனை. என் வீடு பொன் கோயில் உன் நாமம் என் நாவில் நாள்தோறும் இசையர்ச்சனை. என் பாடல் நீ கேட்க என் கண்கள் உன்னை பார்க்க நானே உன் வரதட்சணை. என் பாடல் நீ கேட்க என் கண்கள் உன்னை பார்க்க நானே உன் வரதட்சணை. நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் உனை நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன்.
பாகீரதி, பாகி,
சொல்லுங்க.
நான் இத்தனை வருஷமா பகவானுக்கு பண்ண பூஜையெல்லாம் வீண் போலடி. அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருந்தா உன்ன மாதிரி ஒரு புதையல எனக்கு ஆத்துக்கறியா கொடுத்துருப்பார். இல்ல
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, ஜலதோஷம் பிடிச்சுக்கோ.
இல்லடி, நம்ம சாகிற வரைக்கும் இல்ல இல்ல சாவுக்கு அப்புறம் கூட ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்றாள், அதுல கூட நம்ம பிரியப்படாது.
ஒரு காரியம் பண்ணுங்க, பூஜை பண்றத பகவான் காதுல எதையும் போட்டு வைங்க, சரியா? இருக்கண்ணா, கதவெல்லாம் சாத்திட்டு வரேன்.
என்ன பாகி, கிருஷ்ணர் கால் போட்டு இருக்கியா?
ம், நல்லா இருக்காண்ணா?
ஏண்டி இதெல்லாம் கிருஷ்ணர் காலா இல்ல கம்சன் காலா?
என்னன்னா அது நல்ல அளவுமா என்ன வார்த்தை இதெல்லாம்?
இல்லடி இவ்வளவு பெருசா போட்டிருக்கியடி, அசப்புல எங்கால் மாதிரி இருக்குடி இது.
என்ன கிருஷ்ணர் என்ன இந்த காலத்துல ரேஷன் அரிசி சாப்பிட்டு வளர்ந்தவரா சோனியா இருக்கிறதுக்கு? அந்த காலத்துல கோகுலத்துல வெண்ணெய் தயிர் பால் எல்லாம் சாப்பிட்டு வளர்ந்ததுனால கொழுவிழான்னு இருக்கார். நல்லா இல்லையாண்ணா?
இல்ல இருக்கு.
எனக்கு அவ்வளவுதான் போடுறது.
ஐயோ இன்னும் சிறங்குற ஜமாயிஷடி, இவ்வளவு வருஷத்துல இந்த மாதிரி கால் நான் பார்த்ததே இல்ல. அதேங்கப்பா,
அங்க பாருங்க, கோலம் நல்லா இருக்கா?
ஐ கிருஷ்ணர் கால் நல்லா இருக்கு, கோலம் நிஜமாவே நல்லா இருக்குடி,
பரியாசம் பண்றேன்னா போங்க, தொடப்படாது என்ன, நான் மடியா இருக்கேன்.
அழகுடி. ஏன்டி ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் இதையே சொல்லுன்றே. பட்டுமா கோயிலுக்கு போறேன்.
சரி, நான் மீதிக்கு அழைக்கு போங்கண்ணா.
சரிடி, பாண்டியாடின்னே போறேன்.
நான் அதெல்லாம் தாண்டி போகணும்,
போற மாடி.
விழுந்து வைக்க போறேன் இங்க.
என்னங்க இது பகல்லையே ஆரம்பிச்சிட்டீங்க? இல்ல புதுசா பகல்லையே சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களே.
என்ன வேணும்? அவர் ஆத்துல இல்ல. இது பாருங்க, நீங்க வெளியே போயிடுங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது. ஐயோ, போயிடுங்க இங்க இருந்து. என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, போயிடுங்க போயிடுங்க, ஒண்ணும் பண்ணிடாதீங்க, நீங்க தயவு செஞ்சு போயிடுங்க போயிடுங்க.
ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் கைலாசவாசினே நம.
தினம் நேரம் கழிச்சு கோவிலுக்கு போய் சீக்கிரம் வந்துருவேன். இன்னைக்கு என்ன சீக்கிரமா போய் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கேன்? ஏன் நான் நேரம் கழிச்சு வந்திருக்கேன்? என் தலையில ஐயோ ஐயோ ஐயோ, காலங்கத்தால அப்பசகன மாட்டோம் கண்ணங்காலா கம்சங்காலான்னு கேட்டீங்களா? ஏன் அப்படி எல்லாம் பேசினேன்? எதுக்கு பேசினேன்? அந்த கட்டையில போறவன் என்ன இப்படி நாசம் பண்ணிட்டானே. நான் என்ன பாவம் பண்ணா? எந்த ஜென்மத்துல பண்ண பாவம்? அந்த தெய்வம் என்ன இப்படி தண்டிச்சு விட்டு. நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்? என்ன அந்த தெய்வம் என்ன என்ன இப்படி தண்டிக்கணும்? ஏன் இப்படி தண்டிக்கணும்? என்ன பேசுங்க, ஏதாவது பேசுங்க. நான் என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறேன். ஏதாவது சொல்லுங்க. வாய் திறந்து ஏதாவது. நான் ஒரு தப்பு பண்ணல, நான் ஒரு தப்பு பண்ணல. என்ன நம்புங்க, நான் நிரபராது, நான் நான் நிரபராதி. வேணும்னா சொல்லுங்க, நான் அக்னி பிரவேசம் பண்றேன். என்ன நம்புங்க. இப்படி விலகி போயிடாதீங்க. ஏன்னா எனக்கு உங்களை விட்டா வேற யாருமே இல்ல. என்னை விட்டு விலகி போயிடாதீங்க. என்ன அனாதையா விட்டு விலகி போயிடாதீங்க. ஏன்னா என்ன நம்புங்க. நான் நான் நிரபராதி, நான் நிரபராதி. என்னை விட்டு விலகிடாதீங்க. என்னை விட்டு போயிடாதீங்க. என்ன?
நாம இனிமே சேர்ந்து வாழ முடியாது. வெளியில போ.
ஐயோ என்ன? ஐயோ
ஓம் கன்யாம் கனக சம்பன்னாம் கனகாகனபோஷிதா வாகர்த்தாவிவ சம்பர்த்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள். விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள். வேதனை ராகங்கள் நாளெல்லாம் கேளுங்கள், வேதனை ராகங்கள் நாளெல்லாம் கேளுங்கள். விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள். கலங்கரை தீபம் காற்றோடு சாய்ந்தால் தீபம் பாவம் அல்ல. கலங்கரை தீபம் காற்றோடு சாய்ந்தால் தீபம் பாவம் அல்ல. கரைகளை மீறி வெள்ளம் பாய்ந்தால் கங்கை பாவம் அல்ல. கரைகளை மீறி வெள்ளம் பாய்ந்தால் கங்கை பாவம் அல்ல. விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள். வேதனை ராகங்கள் நாளெல்லாம் கேளுங்கள், வேதனை ராகங்கள் நாளெல்லாம் கேளுங்கள். விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள். திருமண நாளில் நீ கேட்ட வேதம் யாவும் பொய்யானது. திருமண நாளில் நீ கேட்ட வேதம் யாவும் பொய்யானது. சுடுகிற நெருப்பை சாட்சி வைத்தால் வாழ்க்கை தீயானது. சுடுகிற நெருப்பை சாட்சி வைத்தால் வாழ்க்கை தீயானது. விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள். வேதனை ராகங்கள் நாளெல்லாம் கேளுங்கள், வேதனை ராகங்கள் நாளெல்லாம் கேளுங்கள். விதியனும் கரங்களில் வீணையின் நரம்புகள்.